நீங்க பாத்துருக்க ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாத ஒருத்தருக்கு ஒரு ட்வின்ஸ் குழந்தை பிறக்குதுங்க. ஆனா அதுல ஒரு குழந்தை பாக்குறதுக்கு சாத்தான் மாதிரியே இருந்ததுனால இதை பார்க்கவே அவங்க அப்பாக்கு ரொம்பவே கோவம் வந்து இனி இந்த குழந்தை நம்ம உலகத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வாளை வச்சு அந்த குழந்தையை குத்தி கொலை பண்ணிடுறாருங்க. ஆனாலும் இந்த குழந்தையோட அம்மா இதை தடுக்க எவ்வளவோ முயற்சி பண்ணாலும் அவங்களால எந்த ஒரு விஷயமே பண்ண முடியாம போயிருது. அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு குழந்தையை எடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. சரியா 3 வருஷத்துக்கு அப்புறம் இந்த குழந்தைய ஒரு மனநல பாதிச்ச பொண்ணு மாதிரியே நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவங்க அப்பாவை இந்த குழந்தையை கூட்டிட்டு போய் எதனால இந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கிறேன்னு சொல்லி சாட்டையாலே இந்த குழந்தையை அடிக்க ஆரம்பிக்கிறாரு. டெய்லியுமே அவங்க வீட்டுல வேலை செய்யற ஒரு பொண்ணு தாங்க இந்த குழந்தைக்கு மருந்து எல்லாம் போட்டு விட்டு இந்த குழந்தைய பாத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு நைட் இந்த குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கப்போ அங்க இருந்த கபோர்ட்ல இருந்து சவுண்ட் வர ஆரம்பிக்குதுங்க. இந்த குழந்தைய யாருன்னு சொல்லி கேட்கவுமே திடீர்னு அதுல இருந்து ஒரு பேய் வெளியே வந்துருது. இதை பார்க்கவே இவ்வளவு ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறா. அப்ப அந்த பேய் அந்த பொண்ணுகிட்ட, நீ என்ன பார்த்து பயப்பட வேணாம், உன் கூட சேர்ந்து பிறந்த குழந்தை தான் நானு, நான் உன்னை எதுவுமே பண்ண மாட்டேன், உனக்கு எந்த உதவினாலும் நான் பண்ணுவேன்னு சொல்லி அந்த குழந்தைய போய் கட்டி பிடிச்சிடுறா. அடுத்த நாள் மறுபடியும் இந்த குழந்தை ஏதோ தப்பு பண்ணிருப்பான்னு சொல்லி அவங்க அப்பா போட்டு பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அன்னைக்கு நைட் அவங்க அப்பா அவரோட ரூம்ல எழுதிக்கிட்டு இருக்கப்போ இந்த குழந்தை அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்ப அங்க இருந்த பெண் எடுத்து அவங்க அப்பா கையிலேயே குத்த ஆரம்பிக்கிறா. அவர் வழியில பயங்கரமா கத்தவும் ஆரம்பிக்கிறாருங்க. ஆனா அதுக்கப்புறம் தாங்க இந்த பேய்னால ஏகப்பட்ட சம்பவங்களும் நடக்க ஆரம்பிக்குது.